India Myanmar எல்லையில் கிளர்ச்சியாளர்கள் மீது ட்ரோன் தாக்குதல். கிளர்ச்சியாளர்களின் முகாம்களை அழித்த இந்திய ராணுவம். வங்கதேசத்தை அரவணைக்கும் Turkey. ஏன் வங்கதேசத்துக்கு ஆயுதங்கள் கொடுக்கிறது Turkey? துருக்கியின் தெற்காசிய பிராந்திய ஆதிக்கம் இந்தியாவுக்கு பாதிப்பா? தன்னார்வ தொண்டு நிறுவனங்கள் என்ற பெயரில் பயங்கரவாதத்தை பரப்பி வரும் துருக்கியின் அதிபர் Erdogan. ஏன் இந்தியாவின் அண்டை நாடுகளில் Turkey மூக்கை நுழைக்கிறது? அமைதியாக துருக்கிக்கு எதிராக போர் கப்பல்களை மத்திய தரைக்கடல் பகுதிக்கு அனுப்பியிருக்கும் டெல்லி. பார்க்கலாம் இந்த வீடியோவில். இந்தியாவுக்கு எல்லையில் எவ்வாறு எல்லாம் சிக்கல் கொடுக்க முடியுமோ அதை வங்கதேசம், பாகிஸ்தான் கொடுத்து வருகின்றன. தற்போது இவர்களுடன் துருக்கியும் எந்த வகையிலும் தொடர்பு இல்லாமல் இணைந்திருப்பது முக்கியமாக பார்க்கப்படுகிறது. தேவையில்லாமல் ஏன் Turkey இந்தியா விஷயத்தில் தலையிட வேண்டும் என்ற கேள்வியை எழுப்பியுள்ளது. பாகிஸ்தானுக்கு எதிரான சிந்தூர் 1.0 தாக்குதல் நடத்தப்பட்ட போதும் இஸ்லாமாபாத்துக்கு ஆதரவாக Turkey வந்தது. தற்போது ஏன் Turkey மறைமுகமாக இந்த நாடுகளுக்கு ஆதரவு அளிக்க வேண்டும் என்ற கேள்வியை எழுப்பியுள்ளது. சீனாதான் அண்டை நாடுகளை தனது ஆதிக்கத்தின் கீழ் வைத்திருக்க வேண்டும் என்று நினைத்து பணத்தை வாரி இறைத்தது. தற்போது நிதி நெருக்கடியில் சிக்கி பின்வாங்கி இருக்கிறது. ஆனால் Turkey தற்போது தலைதூக்கி வருவது ஏன் என்ற கேள்வியை எழுப்பியுள்ளது. வங்கதேச எல்லையில் இந்தியாவுக்கு சொந்தமான சிக்கன் நெக் பகுதியில் பதற்றத்தை ஏற்படுத்த பாகிஸ்தானும் வங்கதேசமும் திட்டமிட்டு வருகின்றன என்று ஏற்கனவே எனது வீடியோவில் தெரிவித்திருந்தேன். அதுதான் தற்போது நடந்து வருகிறது. பாகிஸ்தான் தற்போது வங்கதேசத்துடன் இணைந்து இந்தியாவுக்கு எதிரான ராணுவ நடவடிக்கைகளில் இறங்கி வருகிறது. இதை இந்திய ராணுவம் அறியாமல் இல்லை. வேண்டுமென்றே மியான்மர் கிளர்ச்சியாளர்களையும் இந்தியாவுக்கு எதிராக திருப்பிவிடப்பட்டுள்ளனர். இவர்கள் வடகிழக்கு மாநிலங்களில் அவ்வப்போது தாக்குதல்களை மேற்கொண்டு வருகின்றனர். அஸ்ஸாம் மாநிலத்தின் ககோபதர் பகுதியில் கடந்த வெள்ளிக்கிழமை அதிகாலை இந்திய ராணுவத்தின் 19வது கிரனேடியர்ஸ் பிரிவு முகாம் மீது ஆயுதம் ஏந்திய கிளர்ச்சியாளர்கள் கடுமையான தாக்குதலை நடத்தியிருந்தனர். தடை செய்யப்பட்ட கிளர்ச்சி அமைப்புகளான National Socialist Council of Nagaland மற்றும் United Liberation Front of Assam ஆகிய இரண்டும் இணைந்து இந்த தாக்குதலை நடத்தியதாக கூறப்பட்டது. தாக்குதலுக்கு பிறகு பாகிஸ்தான் படையினர் மற்றும் உள்ளூர் போலீசார் இணைந்து பெரிய அளவில் தேடுதல் மற்றும் சோதனை நடவடிக்கைகளை தொடங்கினர். எல்லையில் மியான்மருக்கும் இந்தியாவுக்கும் இடையே பதற்றம் ஏற்படலாம் என்ற நிலையில்தான் இந்திய ராணுவம் எப்போதும் உஷார் நிலையில் இருந்து வருகிறது. அத்துமீறி இந்திய எல்லைக்குள் வருபவர்கள் கைது செய்யப்படுவார்கள் என்று திட்டவட்டமாக உள்துறை அமைச்சர் அமித்ஷா தெரிவித்திருந்தார். இந்த நிலையில்தான் இந்தியாவுக்கு அடிக்கடி நெருக்கடி கொடுத்து வரும் மியான்மர் எல்லையில் முகாமிட்டிருக்கும் National Socialist Council of Nagaland கிளர்ச்சியாளர்கள் மீது இந்திய ராணுவம் கடுமையான ட்ரோன் தாக்குதலை நடத்தியிருந்தது. இந்த தாக்குதலில் முகாம்களில் இருந்த 2 மூத்த தலைவர்கள் உள்பட மொத்தம் 26 பேர் உயிரிழந்ததாக தெரியவந்துள்ளது. இந்த சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் குறித்து இந்திய ஆயுதப்படையின் அதிகாரப்பூர்வ அறிக்கை இதுவரை வெளியாகவில்லை. தாக்குதலில் பயன்படுத்தப்பட்ட ட்ரோன்களின் அடையாளமும் இதுவரை தெரியவில்லை. இந்த நிலையில் வங்கதேசம் ராணுவ வலிமையை ஏன் அதிகரிக்கிறது என்ற கேள்வி எழுந்துள்ளது. Turkey யிலிருந்து ஆயுதங்களை வாங்கும் முயற்சி வங்கதேசத்தின் அண்டை நாடுகளில் நடைபெறும் நிகழ்வுகளுடன் தொடர்புடையதா என்ற கேள்வியும் எழுந்துள்ளது. வங்கதேசத்தின் ராணுவ நவீனமயமாக்கல் 2 நோக்கங்களை கொண்டதாக பார்க்கப்படுகிறது. ஒன்று, மியான்மரில் இருந்து வரும் உடனடி பாதிப்புகளுக்கு பதிலடி கொடுப்பது. மறுபக்கம் இந்தியாவை எதிர்கொள்வது. Turkey யிலிருந்து ட்ரோன்கள் மற்றும் சைபர் வான் பாதுகாப்பு அமைப்புகளை வாங்குவதற்கு வங்கதேசம் முடிவு செய்திருக்கிறது. Turkey அதிபர் தயிப் Erdogan உலகில் தனது ஆதிக்கத்தை விரிவுபடுத்தும் நடவடிக்கையாகவும் இது பார்க்கப்படுகிறது. ஆசியா கண்டம் முழுவதும் தனது செல்வாக்கை விரிவுபடுத்த Turkey முயல்கிறது. வங்கதேசத்தில் ஒரு அமைப்பை உருவாக்குவதன் மூலம் Turkey க்கு கருங்கடலிலிருந்து இந்திய பெருங்கடல் வரை தனது அணுகலை விரிவுபடுத்த நினைக்கிறது. Turkey மற்றும் வங்கதேச இடையிலான இந்த ஒப்பந்தம் இந்தியாவை குறிப்பாக கவலைப்படுத்தக்கூடும். இந்த ஒப்பந்தம் இந்தியாவுக்கு தலைவலியாக அமையலாம் என்று வல்லுநர்கள் கூறுகின்றனர். இந்திய ராணுவம் இதை சமாளிக்கும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஆனால் சீனாவை போன்ற Turkey ஏன் இங்கு மூக்கை நுழைக்கிறது என்ற கேள்வி எழாமல் இல்லை. இந்தியாவுக்கு எதிரான ஆயுத சப்ளையர் சீனா அல்ல, Turkey என்பதில்தான் சந்தேகம் இருக்கிறது. பீஜிங்கை எப்படி எதிர்கொள்வது என்பது இந்தியாவுக்கு எளிதாக தெரியும். ஆனால் Turkey க்கு எப்படி நெருக்கடி கொடுப்பது என்று இந்தியாவுக்கு தெரியாமல் இல்லை. கடந்த 20 ஆண்டுகளாக Turkey இந்தியாவின் அண்டை நாடுகளில் தனது தூதரக, இராணுவ மற்றும் இஸ்லாமிய கொள்கை அடிப்படையிலான செல்வாக்கை விரிவுபடுத்தி வருகிறது. Turkey இந்தியாவின் நேரடி அண்டை நாடாக இல்லாவிட்டாலும் அதன் மத ரீதியிலான தாக்கங்களை உலகளவில் பரப்ப வேண்டும் என்று செயல்பட்டு வருகிறது. Turkey அதிபர் Erdogan தனது ஆட்சியில் இஸ்லாமிய மத கொள்கையை பின்பற்றி தெற்கு ஆசியாவில் இராணுவ, பொருளாதாரம் மற்றும் மத அடிப்படையிலான தலையீடுகளை அதிகரித்துள்ளார். இதற்கு எடுத்துக்காட்டு ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையின் போது பாகிஸ்தானுக்கு Turkey அளித்த ஆதரவாகும். அதன் பின்னர் கிரேட்டர் வங்கதேசம் என்ற மேப்பை Turkey வெளியிட்டு இருந்தது. அதில் இந்தியாவின் மேற்கு வங்கம் மற்றும் வடகிழக்கு மாநிலங்கள் சேர்க்கப்பட்டு இருந்தன. சுல்தானே இ பங்களாதேஷ் என்ற தன்னார்வ தொண்டு நிறுவனம் இந்த மேப்பை வெளியிட்டு இருந்தது. இதன் பின்னால் இருப்பது Turkey. பாகிஸ்தான், வங்கதேசம் ஆகியவற்றை தவிர நேபாளம், myanmar மற்றும் மாலத்தீவு ஆகிய இடங்களிலும் தனது இருப்பை வளர்த்து கொண்டுள்ளது Turkey. இந்த நாடுகளில் அதன் செல்வாக்கு குறைவாக இருந்தாலும் இந்தியாவுக்கு இந்த மாநிலங்களுடன் உறவு முக்கியம் என்பதால் இந்தியாவை சிந்திக்க வைத்துள்ளது. பாகிஸ்தானுடன் Turkey யின் உறவு மிக ஆழமானது. இந்தியாவுடன் ஏற்பட்ட 4 நாள் இராணுவ மோதல் காலத்தில் பாகிஸ்தான் Turkey யிலிருந்து பெற்ற ட்ரோன்களை பயன்படுத்தியது. பாகிஸ்தானுக்கு கப்பல் கட்டுமானம், விமானம் மேம்படுத்துதல், ஆயுத உற்பத்தி போன்ற துறைகளில் Turkey பெரும் ஆதரவு வழங்கி வருகிறது. மேலும் இரு நாடுகளும் கான் எனப்படும் 5ஆம் தலைமுறை போர் விமானத்தை இணைந்து தயாரிக்கும் தொழிற்சாலையை அமைக்க ஒப்புக்கொண்டுள்ளன.
உலகளாவிய தளங்களில் Turkey தொடர்ந்து பாகிஸ்தானுக்கு ஆதரவு தெரிவித்து, குறிப்பாக காஷ்மீர் பிரச்சினை, இண்டஸ் நீர்த்திட்டம் போன்ற விஷயங்களில் பாகிஸ்தானுக்கு ஆதரவு தெரிவித்து வருகிறது. சமீபத்தில் நடந்த ஐநா கூட்டத்திலும் Turkey அதிபர் Erdogan தேவையே இல்லாமல் காஷ்மீர் விஷயத்தை பேசியிருந்தார். அதே அரங்கில் இவருக்கு இந்தியா சரியான பதிலடி கொடுத்திருந்தது. மியான்மரில் ரோஹிங்கியா முஸ்லிம்கள் மீதான வன்முறைகளை Turkey கடுமையாக விமர்சித்தது. வங்கதேசம் மற்றும் மியான்மரில் ரோஹிங்கியா அகதிகளுக்கு மனிதாபிமான உதவிகளை Turkey வழங்கியது. வங்கதேசத்தில் யூனுஸ் தலைமையிலான இடைக்கால அரசு அமைந்த பிறகு துருக்கியின் தலையீடு அதிகரித்துள்ளது. இரு நாடுகளும் பாதுகாப்பு மற்றும் ராணுவ ஒத்துழைப்பை வலுப்படுத்தியுள்ளன. இது இந்தியாவுக்கு அச்சுறுத்தலாகவும் பார்க்கப்படுகிறது. துருக்கியை சார்ந்த IHH என்ற தன்னார்வ தொண்டு நிறுவனம் நேபாளத்தின் எல்லைப் பகுதிகளில் தனது செயல்பாட்டை விரிவுபடுத்தியுள்ளது. அந்த அமைப்பு இஸ்லாமிக் அசோசியேஷன் ஆஃப் நேபாள் போன்ற குழுக்களுடன் இணைந்து மசூதிகள், மதரசாக்கள், அனாதை இல்லங்கள் மற்றும் இஸ்லாமிய மையங்களை உருவாக்கியுள்ளது. மாலத்தீவிலும் Turkey தனது ஆயுதம் ஏற்றுமதி மற்றும் இராணுவ உதவிகள் மூலம் செல்வாக்கை வளர்த்துள்ளது. சமீபத்தில் மாலத்தீவு Turkey கப்பலை பரிசாக பெற்றதுடன் துருக்கியில் தயாரிக்கப்பட்ட ட்ரோன்களையும் இயக்கத் தொடங்கியுள்ளது. மொத்தத்தில் Turkey தெற்காசியா மற்றும் இந்தியாவின் அண்டை நாடுகளில் தனது வலுவான இருப்பை உருவாக்கி இஸ்லாமிய கொள்கை, இராணுவ, பொருளாதார தாக்கத்தை விரிவுபடுத்தும் முயற்சியில் உள்ளது. இந்த IHH எனப்படும் Foundation for Human Rights and Freedoms and Humanitarian Relief ஒரு பயங்கரவாத அமைப்பாக செயல்பட்டு வருகிறது. அதாவது இந்த அமைப்புக்கு இரண்டு முகங்கள் உண்டு. ஒன்று மனிதாபிமான அடிப்படையில் உதவுவது, மற்றொன்று பயங்கரவாத செயல்களில் ஈடுபடுவது. இஸ்ரேல் தடை செய்துள்ள ஹமாஸ் மற்றும் அல் கொய்தாவுடன் தொடர்புடையதாக கூறப்படும் இந்த அமைப்பு துருக்கியின் நிவாரண அமைப்பாக தற்போது காசாவுக்குள் நுழைந்துள்ளது. அங்கு இடிபாடுகளை அகற்றும் மற்றும் மனிதாபிமான பணிகளில் ஈடுபட்டுள்ளது. IHH எனப்படும் இந்த அமைப்பு Turkey அதிபர் Erdogan தலைமையிலான கட்சியுடன் நெருங்கிய உறவு கொண்டுள்ளது. அரசு வழிநடத்தும் அரசு சாரா அமைப்பாக இது கருதப்படுகிறது. இஸ்ரேலில் 2008ஆம் ஆண்டில் ஆட்சியில் இருந்த பாதுகாப்புத்துறை அமைச்சர் எஹூட் உத்தரவின் கீழ் இந்த அமைப்பு தடை செய்யப்பட்டது. இந்த விஷயத்தில் துருக்கிக்கும் இஸ்ரேலுக்கும் இடையே எப்போதும் புகைச்சல் இருந்து வருகிறது. இதனால்தான் முதலில் இஸ்ரேல் Turkey மீது தாக்குதல் நடத்துமா அல்லது பாகிஸ்தான் மீது தாக்குதல் நடத்துமா என்ற விவாதமே எழுந்தது. இந்த IHH முதலில் 1992ஆம் ஆண்டு ஜெர்மனியில் போஸ்னியா போர்க்காலத்தில் போஸ்னிய முஸ்லிம்களுக்கு உதவி செய்வதற்காக உருவாக்கப்பட்டது. ஆனால் தொடக்கத்திலிருந்தே இது ஒரு இஸ்லாமிய தீவிரவாத ஜிஹாதி அமைப்பாக செயல்படுவதாக கூறப்படுகிறது. இப்படி துருக்கியும் ஒரு பயங்கரவாத நாடாக செயல்பட்டு வருகிறது. துருக்கிக்கு மிரட்டல் விடும் வகையில்தான் இந்தியா துருக்கிக்கு எதிராக அதன் எல்லை நாடுகளுடன் நட்புறவு வைத்துக் கொண்டுள்ளது. இந்தியா தனது கடற்படை செயற்பாடுகளை, தந்திரங்களை மாற்றி அமைத்துள்ளது. கடற்படை எல்லையையும் விரிவாக்கியுள்ளது. துருக்கிக்கு எதிரான கூட்டணிகளை டெல்லி உருவாக்கி கொண்டிருக்கிறது. இந்திய கடற்படை துருக்கியின் அண்டை நாடுகளான கிரீஸ், சைப்ரஸ் மற்றும் அர்மேனியாவுடன் உறவுகளை உறுதிப்படுத்தியுள்ளது. இந்த நாடுகள் அனைத்தும் நீண்ட காலமாக துருக்கியுடன் பரஸ்பர முரண்பாடுகளில் ஈடுபட்டுள்ளன. இந்தியாவுடன் இந்த நாடுகள் ஒருங்கிணைந்த கடற்படை பயிற்சிகள் மற்றும் கூட்டு பயிற்சிகளில் ஈடுபட்டுள்ளன. துருக்கியின் தாக்கத்தை துல்லியமான திட்டமிடலுடன் எதிர்கொள்கின்றன. துருக்கியின் கொட்டத்தை அடக்க வேண்டியது காலத்தின் கட்டாயமாக அமைந்துள்ளது. நண்பர்களே, உங்களது கருத்துக்களை எங்களுடன் பகிரவும். உங்களது ஆதரவு எங்களுக்கு மிகப்பெரிய ஊக்கமாக இருக்கும். நன்றி.